கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக உங்களை இந்த நாளில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளுக்கூடாக உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதித்து பலப்படுத்தி வழி நடத்துவாராக. ஆமேன். இன்றைய நாளுக்கான தியான பகுதி, அவர்களின் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு நீங்களே பொறுப்பு. வசனம் அப்போஸ்தலர் இருபது இருபத்தெட்டு. ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது திருச்சபையை மேய்ப்பதற்கு பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள். நீங்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் ஒரு தலைவராக இருந்தால் கிறிஸ்து யாருக்காக மரித்தாரோ அந்த ஆத்துமாக்களை, தேவ பிள்ளைகளை கவனித்து கொள்ளும் பொறுப்பு ஒரு கண்காணிகளாக உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டதை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வேதம் கூறுகிறது, உங்கள் பொறுப்பிலுள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் பேணி காத்து வழிநடத்தி மேய்த்து வற்புறுத்தல் அல்லது கட்டாயமாய் அல்லாமல் மாறாக மனப்பூர்வத்துடனும் உங்கள் பொறுப்பில் உள்ளவர்கள் மேல் ஆணவத்துடன் தற்பெருமை உள்ளவராக சர்வாதிகாரத்துடன் மற்றும் மற்றவர்களை கீழ்ப்படுத்துபவராக அதிகாரம் செலுத்தாமல் மாறாக மந்தைக்கு அல்லது சபைக்கு எடுத்துக்காட்டாக கிறிஸ்தவ வாழ்க்கையின் முறைகளை காட்டுபவராகவும் மாதிரிகளாகவும் இருங்கள். மக்கள் அதிகமாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் பரவாயில்லை, பொறுப்பு ஒன்றுதான். அவர்களில் யாரையும் விசுவாசத்தில் பின்வாங்க அனுமதிக்க வேண்டாம். அவர்களுக்காக பரிந்து பேசுங்கள். அவர்களுடைய தேவைகளுக்காகவும் அவர்கள் அனுபவிக்கிற சவால்களுக்காகவும் ஜெபம் செய்யுங்கள். ஒரு ஜெப நாட்குறிப்பை வைத்திருப்பது முக்கியம். அதில் அவர்களின் பெயர்களை எழுதி ஒவ்வொருவர் பெயரையும் சொல்லி போராடி ஜெபியுங்கள். அவர்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்திற்கும் எதிரான எல்லா தடைகளும் உடைக்கப்பட வேண்டுமென்றும் அவர்கள் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அறிவிலும் வளரவும் ஆவியின் காரியங்களுக்கான அவர்களின் ஆர்வம் கொழுந்துவிட்டு எரிந்து நிலைநிறுத்தப்படவும் ஊக்கமாக ஜெபியுங்கள்.
மற்றவர்களுக்காக திறப்பிலே நிற்கும் பாக்கியமும் பொறுப்பும் உங்களுக்கு உள்ளது. நீங்கள் அவர்கள் மேல் ஆசாரியராக இருக்கிறீர்கள். ஊழியம் செய்யவும் ஜெபிக்கவும் உங்களுக்கு பதவி அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தேவன் உங்களுக்கு செவி கொடுப்பார். ஒருவேளை நீங்கள் ஒரு உட்குழுவின் தலைவராகவோ ஆராதனை தலைவராகவோ சபை போதகர் அல்லது ஒருங்கிணைப்பாளராகவோ இருக்கலாம். உங்களது உறுப்பினர்கள் சவால்களை எதிர்கொள்ளும் போது அவர்கள் சார்பாக பரிந்துரை செய்யுங்கள். அவர்களின் தலைவராக அவர்களின் ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு நீங்கள்தான் பொறுப்பு. தேவனை குறித்த விஷயங்களில் அவர்களுக்கு உதவுங்கள், கற்றுக்கொடுங்கள், அவர்களை வழிநடத்துங்கள். நீங்கள் தேவ அன்பை அவர்களுக்கு கற்பித்து பயிற்றுவித்து பகிர்ந்து கொள்ளும் போது அவர்கள் வளர்வதை நீங்கள் காண்பீர்கள். தேவ வார்த்தை அவர்களுடைய வாழ்க்கையில் விளைவுகளை உண்டு பண்ணுகிறதை நீங்கள் காணும் ஒவ்வொரு முறையும் அது உங்களை உற்சாகப்படுத்தி மனம் மகிழ்வுறச் செய்யும். யாருடைய வாழ்க்கையில் நீங்கள் விளைவுகளை ஏற்படுத்தி இருக்கிறீர்களோ, மாற்ற உதவி இருக்கிறீர்களோ, இறுதியில் அந்த ஆத்துமாக்களைத்தான் நீங்கள் தேவனுக்கு அர்ப்பணிப்பீர்கள். ஹல்லேலூயா. ஜெபம். அன்புள்ள தகப்பனே, என்னை உம் மந்தையின் கண்காணிப்பாளராக நியமித்ததற்கு நன்றி. என் கவனிப்பின் கீழுள்ள ஒவ்வொரு ஆத்துமாவையும் கவனித்துக் கொள்ளவும் அவர்களுக்காக தீவிரமாகவும் ஆர்வத்துடனும் பரிந்து பேசவும் கிருபை எனக்கு உண்டு. அவர்கள் தேவ வார்த்தையில் பலப்படுத்தப்பட்டு கட்டியெழுப்பப்படுகிறார்கள் என்றும் கிருபையிலும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலும் வளருகிறார்கள் என்றும் நான் அறிவிக்கிறேன். ஆவிக்குரிய காரியங்களுக்கான அவர்களின் வாஞ்சை சுடர்விட்டு நிலைநிறுத்தப்படுகிறது. இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மேலும் தியானிக்க அப்போஸ்தலர் இருபது இருபத்தி எட்டு. ஆகையால் உங்களை குறித்தும் தேவன் தம்முடைய சுய இரத்தத்தினாலே சம்பாதித்து கொண்ட தமது சபையை மேய்ப்பதற்கும் பரிசுத்த ஆவி உங்களை கண்காணிகளாக வைத்த மந்தை முழுவதையும் குறித்தும் எச்சரிக்கையாயிருங்கள். எசேக்கியேல் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். மனுபுத்திரனே, உன்னை இஸ்ரவேல் வம்சத்தாருக்கு காவலனாக வைத்தேன். நீ என் வாயினால் வார்த்தையை கேட்டு என் நாமத்தினாலே அவர்களை எச்சரிப்பாயாக.
ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் மூன்றாம் வசனங்கள். உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனதோடும் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள் என்பதே. ஆமேன். நன்றி.